இன்றைய கால சூழ்நிலையில் Waqf Act nineteen ninety five என்று சொல்லக்கூடிய வக்ஃப் சட்டம் எல்லா விதமான அம்சங்களையும் நிறைவாக பூரணமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த நிலையிலும் அதற்கு திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை என்கிற நிலைதான் தொடர்கிறது. அதற்கு காரணம், கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய இடைவெளியை கூட பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு ரஹ்மான் கான் சாஹிப் அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருந்த நேரத்தில், நானும் அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் ரஹ்மான் கான் சாஹிப் அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து நாங்களெல்லாம் ஒரு குழுவாக இருந்து வக்ஃபு சட்ட திருத்தங்களிலே எந்தெந்த அம்சங்களை அவசியமாக கொண்டு வர வேண்டும் என்று பல நாட்கள் ஆய்வு செய்து இனி இதற்கு இடமே இல்லை என்கிற அளவிற்கான முழு நிறைவான ஒரு வடிவத்தை கொடுத்ததை நான் இந்த நேரத்தில் ரஹ்மான் கான் சாஹிப் அவர்களோடு நினைவு கூர்ந்ததை அவர்களும் மிக மகிழ்ச்சி பெருக்கோடு அதனை அவர்கள் நினைத்து பார்த்த என்னிடத்திலே அவர்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொண்டார்கள். Rahman Khan Sahib has contributed a very long and uh, deepest effort in framing the fulfillment of uh, Waqf Act nineteen ninety-five in the year two thousand thirteen. We cannot forget his impeccable and unblemished services towards all community related and community oriented affairs pertaining to parliamentary affairs. At the same time, the bill which is detrimental to the community, which is against the basic constitution, we have to oppose very strongly in a such a way it should not come into act. The effort what has been put forward in the very, from the very beginning stage, Rahman Khan Sahib has come over here. He is a very right and very much apt personality to give a very explanatory discussion or his speech in this seminar. அருமையானவர்களே, செக்ஷன் ஃபார்ட்டி என்று ஒன்று இருக்கிறது வக்ஃப் ஆக்டில். செக்ஷன் ஃபார்ட்டி, நாற்பது. இந்த பில்லில், இந்த மசோதாவில் அந்த ஃபார்ட்டியையே அப்படியே தூக்கி விட்டார்கள். அதில் திருத்தமே கிடையாது, அப்படியே தூக்கி விட்டார்கள்.
செக்ஷன் ஃபார்ட்டியை தூக்கி இருப்பதற்குரிய சரியான உதாரணத்தை உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதனுடைய இதயத்தை அப்படியே பிடுங்கி வெளியே வீசிவிட்டு இவரை நான் சரிப்படுத்தி இருக்கிறேன் என்று சொன்னால் எப்படி அது அர்த்தமற்றதாக இருக்குமோ, அதை போல வக்ஃப் ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் செக்ஷன் ஃபார்ட்டியை அப்படியே நீக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் வக்ஃப் ஆக்ட் செத்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அபாயகரமான நிலைதான் இன்றைய இந்த மசோதாவினுடைய பார்வை. அது மாத்திரமல்ல, வக்ஃபு சொத்துக்களை யாராவது அபகரித்து அல்லது ஆக்கிரமித்து அல்லது எந்த வகையிலும் வக்ஃபு நிறுவனத்திலிருந்து கையகப்படுத்த முடியாத அளவிற்கு இருக்குமேயானால், இப்போதைய சட்டம் பிப்டி டூ ஏ என்கிற செக்ஷன் படி சம்பந்தப்பட்டவருடைய தவறு நிரூபிக்கப்படுமானால் பிணையில் கூட எடுக்க முடியாத அளவிற்கு இரண்டு ஆண்டு கால சிறை தண்டனை வரை கொடுக்க முடியும் என்கிற சட்டத்தையும் நீக்கியிருக்கிறார்கள். நீக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் விகரஸ் பனிஷ்மெண்ட் என்கிற அந்த வார்த்தையை நீக்கிவிட்டார்கள். அப்படி அந்த வார்த்தையை நீக்கிவிட்ட பிறகு அந்த செக்ஷன் உயிரற்றதாகவே போய்விடுகிறது. இப்படி ஒவ்வொன்றாக பிடுங்கி எடுத்து தூக்கி எறிந்துவிட்டு வக்ஃபுனுடைய சொத்துக்களை யார் யார் பாராதீனம் செய்திருக்கிறார்களோ, யார் யார் சட்டத்துக்கு புறம்பாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் அதனை அபகரித்து போலியான ஆவணங்களின் மூலமாக உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பேரும் இனிமேல் எந்த விதமான அச்சத்திற்கும் இடமில்லாமல் எக்காலத்திலும் இது நம்முடையதுதான் என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய அளவிற்கான சட்ட திருத்தத்தை தான் திருத்தத்தை தான் இப்பொழுது அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இது எவ்வளவு மோசடி என்பதனை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து பார்த்தால் நமக்கு நன்றாக விளங்கும். அதற்குரிய நேரம் இல்லை. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை நான் உங்களுடைய தெளிவுக்கு கொண்டு வர வேண்டும். நாடாளுமன்றத்திலே இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை முன்னிலைப்படுத்தி மத்திய அமைச்சர் பேசுகிற போது தமிழ்நாட்டை குறிப்பிட்டு திருச்செந்தூர் கிராமத்தையும் குறிப்பிட்டு உதாரணத்திற்கு இப்படி இருப்பதனால்தான் இந்த சட்ட திருத்தம் வரவேண்டிய அவசியம் இருக்கிறது என்கிற அளவிற்கான ஒரு கூற்றை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அதனால்தான் அந்த பற்றி சம்பந்தப்பட்ட பொருள் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. இன்றைக்கும் அது சர்ச்சைக்கு உள்ளாகித்தான் போய்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான பல்வேறு தகவல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் ஒரு குறிப்புக்கு சொல்லுகிறேன். ஒரு தனவந்தர் வழங்கி இருக்கிறார். முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் கொண்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதி வக்ஃபு சொத்துத்தான் என்பதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட நில அளவீட்டு குழுவினர் வக்ஃபில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படி பதிவு செய்துவிட்டதாலேயே மிக எளிதாக சொல்ல முடியும், இது வக்ஃபு சொத்து. சரி, அதிலே ஒரு குறிப்பை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இது அலைனேட்டட். அலைனேட்டட் என்றால் நிலத்தை தாங்களே எடுத்துக்கொண்டு உரிமை கொண்டாடக்கூடிய அளவிற்கான ஒரு சூழ்நிலை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நடந்துவிட்டிருக்கிறது என்கிற குறிப்பையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அப்படியானால் இது வக்ஃபு சொத்து தான் என்பதனை உறுதிப்படுத்திவிட்டு இது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே கைமாறி போய்விட்டது, இது மற்றவர்களுடைய பல்வேறு பெயர்களுடைய பத்திரமாக ஆக்கப்பட்டு அது அவரவர்களுடைய சொந்த உபயோகத்தில் இருக்கிறது என்பதனை பட்டவர்த்தனமாக டெக்ளேர் செய்திருப்பது வக்ஃபினுடைய பதிவில் ஆவணத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒன்று, அது இனாமாகவும் பயன்படுத்தலாம் என்கிற ஒரு வார்த்தை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனாமாக பயன்படுத்தப்படுவதாக இருந்தாலும் இனாம் அபாலிஷன் ஆக்ட் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சட்ட முன்வடிவு வந்து அமலுக்கு வந்ததே, அதுவாக இருந்தாலும் வக்ஃபு சொத்து என்பது வக்ஃபு சொத்து தான். வக்ஃப் ஆக்ட் படி ஒன்ஸ் வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃப். என்ன மாதிரியான சட்டம் வந்தாலும் என்ன மாதிரியான அதற்கு விளக்கம் கொடுத்தாலும் ஒரு நேரத்தில் இது வக்ஃபு தான் என்று பிரகடன பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டால் அது எப்போதும் வக்ஃபு தான் என்பதை வக்ஃப் ஆக்ட் மிக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. அதனாலே இது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்று அன்று நீதிபதி அங்கே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இனாமாக வழங்கப்பட்டிருந்தாலும் அலைனேட்டட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு டாக்குமெண்ட் கொடுக்கப்பட்டு டாக்குமெண்ட் உருவாக்கப்பட்டு உரிமையாளர்களாக ஆக்கப்பட்டாலும் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் ஒன்ஸ் வகுஃப் ஆல்வேஸ் வகுஃப் என்கிற வகையிலே இது வக்ஃப் சொத்துத்தான் என்று உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தீர்ப்பு வழங்கியதுதான் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கக்கூடிய பார்வை. இன்றைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது அரசு இறுதி முடிவாக எடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த தீர்ப்புகள் எல்லாம் ஒரு காரணமாக அல்லது அதனுடைய குறிப்புகளாக அமைய பெற்று ஒரு சரியான முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பே தவிர, எந்த நிலையிலும் வக்ஃபு சொத்துக்களை ஒரு காலகட்டத்தில் ஒரு காரணத்தை சொல்லி இது வக்ஃபு சொத்து அல்ல என்று சொல்லுவதற்கு சட்டத்தில் அறவே இடம் கிடையாது என்பது மிக தெளிவாக இருக்கிறது. இங்கே நீதியரசர்கள், நன்கு விவரம் தெரிந்த வழக்கறிஞர்கள், சான்றோர் பெருமக்கள், சட்டம் சம்பந்தமான விஷயங்களை அறிந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லோரும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே நான் மிக தெளிவாக சொல்லி அமர விரும்புகிறேன். வக்ஃபு சொத்துக்கள் என்று வக்ஃபு நிறு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டு விட்டாலே அந்த பதிவும் அரசனுடைய நில அளவீட்டாளர்களுடைய குறிப்புகளோடு பதிவு செய்யப்பட்டு விட்டாலே எக்காலத்திலும் அது வக்ஃபு சொத்து தான். அதிலே எந்த சமரசமும் எந்த காரணத்தை கொண்டும் எந்த நிலையிலும் ஏற்படுத்திவிட முடியாது என்பதனை நான் பொறுப்பில் இருந்த நேரத்திலும் சரி, பொறுப்பிலிருந்து நீங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் சரி, என்னுடைய இறுதி மூச்சு வரையிலும் வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதிலே, ஹக்கை நிலைநாட்டுவதில் இந்த உண்மையை சட்டப்பூர்வமாக எந்த இடத்திலும் யாருக்கு முன்பாகவும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் துணிவோடு எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு இறைவனின் பெயரால் அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை பாதுகாப்பது என்பதிலே நாம் உறுதியாக இருக்கிறோம் என்பது.